வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் nethili karuvadu kuzhambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த முறையில் செய்யும்போது இது வந்து இட்லி, தோசை, சாப்பாடு, களி இதெல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. இந்த கருவாடு குழம்பு ரெண்டு மூணு நாள் பக்கம் வச்சு சூடு பண்ணி கூட சாப்பிடலாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வெது வெதுப்பான சுடுதண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த நெத்திலி மீன் கருவாட்டில் நம்ம இந்த சுடுதண்ணியை ஊற்றி ஒரு மூணு நாலு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் நம்ம கருவாட்டு குழம்புக்கு பயன்படுத்தும் போது சரியாக இருக்கும். இந்த நெத்திலி கருவாடு வந்து ஐம்பது கிராம் பக்கம் எடுத்திருக்கேங்க. வெங்காய தக்காளி எல்லாமே வதக்கி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. இதை வதக்கிக்கலாம். இது கூடவே ஏழு எட்டு பூண்டு பல். இப்போ வெங்காயம் பூண்டு பல் வதங்கிருச்சுங்க. இது கூடவே சின்ன சைஸில் நாட்டு தக்காளி மூணு எடுத்துருக்கேங்க. இது முழுசாகவே போட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே கலந்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி. இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு இறக்கி வச்சு சூடாறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வெது வெதுப்பான சுடுதண்ணியில் அஞ்சு நிமிஷம் பக்கம் கருவாட்டை ஊற வச்சாச்சுங்க. இதை நல்லா கழுவிட்டு நார்மல் தண்ணியில் ரெண்டு தடவை கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. இதை தண்ணி வடிச்சிட்டு தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. சின்ன எலுமிச்சை அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வதக்குனது சூடாரிச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அதே மாதிரி புளிக்கரைசலும் கரைச்சி வச்சாச்சுங்க. வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே கால் டீஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூடவே பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இது கூட அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜார் அலாசின தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கரைச்சி வச்ச புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ அளவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கருவாடெல்லாம் போட்டு வெந்த பிறகு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாங்க. கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் ஒரு சில சமயம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அளவாக கொஞ்சமாக உப்பு போட்டு குழம்பை கொதிக்க வச்சதுக்கப்புறம் தேவையான பக்குவத்துக்கு சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம கருவாட்டை போட்டு கொதிக்க வச்சுக்கிட்டா போதும். கருவாட்டு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பக்கம் குழம்பு நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. தேவையான பக்குவத்துக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம கருவாடை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வந்து சுண்டி வரணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
இப்போ கருவாட்டை சேர்த்துக்கலாங்க. கருவாடை போட்டுங்க ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பரிமாறும்போது சரியாக இருக்கும். பாருங்கள், டேஸ்ட்டு பார்த்தா உப்பு பத்தலைங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு தயாராகிடுச்சுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் செய்திடலாங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பரிமாறிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் செய்தாலும் இந்த கொதித்தல் தன்மை இருந்துகிட்டே இருக்குங்க மண் சட்டிக்கு வேண்டி. கருவாட்டு குழம்புலைங்க நம்ம முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய்லாம் சேர்த்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமங்க தட்டைப்பயிறு, அவரைக்கொட்டை இதெல்லாமே வேக வச்சு அந்த பயிர் கூட கருவாட்டை வேக வச்சும் கூட நம்ம குழம்பு செய்யலாங்க. நான் இன்னைக்கு வந்து ப்ளைனாக நெத்திலி கருவாட்டு குழம்பு மட்டும் செய்திருக்கேன். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் செய்துட்டு இப்போ அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருந்தேன். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ கம கமன்னு சூப்பராக கருவாட்டு குழம்பு தயாராகிடுச்சுங்க. இப்போ அருமையான சுவையில் நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இது வந்து இட்லி, தோசை, களி, சாப்பாடு இது எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.